Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம நீங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்க மொடச்சூர் அப்படின்ற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அமல் குடும்ப உணவகத்தின் பாய் வீட்டு பிரியாணி, அதாவது வீட்டு முறைப்படி செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா வெஜிடேரியனாக இருக்கட்டும், இல்லை நான் வெஜிடேரியன், அது எந்த variety of vegetarians and நான் வெஜிடேரியன்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து வீட்டிலேயே பண்ணுறனால ரொம்ப ஹெல்த்தியாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. பட் டேஸ்டியாகவும் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixth A Arunachala Nagar, Modachur, Gobichettipalayam இங்கே தான் இருக்குது. இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. காலேஜ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ்லாம் உங்கள் வீட்டில் இருக்குல்ல, எந்த ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு ஷார்ட் டைமில் டெலிவரி பண்ணிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சமையல்லாம் நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அந்த டேஸ்ட்டில் வந்து அப்படி பார்க்கும்போது என்னோடய ஃபீல் என்ன ஆச்சு அப்படின்னா, கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். <laughs> ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.